தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாற்பதற்கு நாற்பதும் நாம் வென்றோம். அதே நேரத்தில் ஐம்பதை எட்டி பிடிக்க முடியாத காங்கிரஸ் இன்றைக்கு நூற்றி இரண்டு இடங்களுக்கு வந்திருக்கிறது. ஒரு தேசிய அரசியலை தீர்மானிக்கின்ற எண்பது இடங்களை வைத்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி இன்றைக்கு ஆதிக்க சக்திகளினுடைய ஆரக்கால்களை வெட்டி சாய்த்திருக்கின்றன. ஆகவே இன்னும் நாம் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும். நாளைக்கே Modi யினுடைய ஆட்சி போய்விட வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. இனி ஒரு தேர்தலுக்கு இப்போதே நாடு தயாராக வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்பது சரியாக இருக்காது. ஆனால் Modi ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே பத்திரப்பதிவு என்று கோட்சேயின் இந்தியாவை சிருஷ்டிக்க விரும்பியவர்கள் கோல்வால்கரின் அகண்ட பாரதத்தை சிருஷ்டிப்பதற்கு கடந்த ஆட்சி காலத்தை, ஐந்தாண்டு காலத்தை அதற்காகவே பயன்படுத்திக் கொண்டார்கள். இதை கேள்வி கேட்கிற துணிச்சல் எவனுக்கும் இல்லை. இதை தட்டி கேட்கக்கூடிய தைரியத்தில் இந்தியாவில் யாரும் இல்லை. அப்படி யாராவது கேட்டால் கேட்டவன் உயிரோடு இருக்க முடியாது என்பதுதான் இந்தியாவினுடைய நிலைமையாக இருந்தது. Today grave threats to democracy, ஜனநாயகத்தினுடைய எல்லா அம்சங்களையும் ஊறுகாய்ப்பானைக்குள் போட்டு தானடித்த மூப்பாக தான் தோன்றித்தனமாக இந்த நாட்டில் ஒரு பிரதமர் நடந்து கொண்டார். இன்றைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இந்த குடியரசுத் தலைவரைத்தான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை திறக்கிற விழாவிற்கு அழைக்கவில்லை. இந்த குடியரசுத் தலைவரைத்தான் ராமர் கோவில் பிரதிஷ்டைக்கு அழைப்பு விடுக்கவில்லை. நல்ல காலம் அறுதி பெரும்பான்மையில் வரவில்லை. அறுதி பெரும்பான்மை பெற்றிருந்தால் பதவி பிரமாணம் செய்வதற்கு ஒரு குருமகா சன்னிதானத்தை அழைத்திருப்பார்கள், குடியரசுத் தலைவரை அழைத்திருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆணவத்தின் உச்சியில் நின்று அவர்கள் போட்ட ஆட்டத்திற்கு மக்கள் இன்றைக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். கடந்த காலத்தை போல எங்கள் கருத்துக்களை நீ கசக்கி எறிந்துவிட முடியாது. எங்களை நீ உங்கள் காலுக்கு கீழே போட்டு தள்ளி நீ கசக்கி எறிந்துவிட முடியாது.
இறுதியில் வெற்றி எஜமா இறுதி ஜனநாயகத்தினுடைய இறுதி வெற்றியை தீர்மானிப்பது வாக்காளர்கள் தான். அவர்கள்தான் இதற்கு எஜமானர்கள். அவர்கள் இந்த முடிவை இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். இந்த முடிவை பெற்றதிலிருந்து சங்பரிவார் கூட்டம் அதிர்ந்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையாகவே தன்னுடைய கண்டனத்தையும் கவலையும் தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய துணைத் தலைவர் Modi க்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். உலகம் முழுவதும் இருந்து மனிதத்தை பேணுகிறவர்கள், மானுடத்தை நேசிக்கிறவர்கள், மதச்சார்பின்மைக்கு உயிர் தர வேண்டும் என்று கருதுகிறவர்கள் Modi க்கு தங்கள் கண்டனத்தை வெற்றி பெற்றதற்கு பிறகு இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். எதிரும் புதிருமாக இருக்கிறவர்கள் ஒரு அணியில் இணைவார்களா? இருவேறு சிந்தனையில் இருப்பவர்கள் ஒரு நேர்கோட்டில் அவர்களை கொண்டு வர முடியுமா? அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவாரா ஸ்டாலின் என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. ஆஃப்டர் எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு அன்றைக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து revoke emergency, release national leaders, எமர்ஜென்சியை வாபஸ் வாங்கு, கைது செய்து கராக்கிரகத்தில் பூட்டி வைத்த தலைவர்களை விடுதலை செய் என்று எமர்ஜென்சிக்கு எழுத எதிராக எழுந்த முதல் குரல் நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞரின் குரல். அந்த குரலினுடைய சுருதி இன்னும் குறையவில்லை. அந்த குரலை இன்றைக்கு அண்ணன் ஸ்டாலின் எதிரொலிக்கிறார். இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கவும், சர்வாதிகாரத்தை கருவறுக்கவும், ஒற்றையாட்சிக்கு முடிவு கட்டவும் இந்த நாட்டில் முகமாக இருந்தார் அண்ணன் ஸ்டாலின், முகவரியாகவும் இருந்தார் அண்ணன் ஸ்டாலின். இன்றைக்கு அவர்கள் பேந்த பேந்து விழிக்கிறார்கள். சரி, இனியாவது நீங்கள் திருந்துவீர்களா? நான் மேடையில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் கற்றறிந்த அரசியல் பார்வையாளர்கள் இந்த கூட்டத்தில் வந்தால் உங்களுக்கும் சொல்லுகிறேன், இன்னும் திருந்த மாட்டார். தீ வைத்து கொளுத்தினாலும் இந்த கூட்டம் திருந்தாது. சர்க்கரை வெள்ளி கிழங்கு, எங்கள் ஊரில் அது சீனிக்கிழங்கு என்பார்கள். சீனிக்கிழங்கை தின்ற பன்றி செவியறுத்தாலும் திருந்தாது. பனிரெண்டாம் தேதி பதவியேற்கிறார். பதிமூன்றாம் தேதி ஒன்றிய அரசிடமிருந்து நிதி பகிர்வு மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அந்த நிதி பகிர்வை என்ன செய்தார்கள்? இருபத்தையாயிரம் கோடி ரூபாயை உத்தரப்பிரதேசத்திற்கு கொடுத்தார்கள்.
தமிழ்நாட்டிற்கு வெறும் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் தான் தந்தார்கள். நீங்கள் ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்திற்கு, ராஜஸ்தானுக்கு, மத்திய பிரதேசத்திற்கு, உத்தரப்பிரதேசத்திற்கு தந்த நிதியை ஒரு பெரிய மாநிலத்தின் வரிசையில் இருக்கின்ற தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற தமிழ்நாட்டுக்கு தருவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை. மீண்டும் நிர்மலா சீதாமரே சீதா சீதாராமனே நிதியமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். விதைக்காமல் விளைகிற கழனி என்றார் அண்ணா. விதைக்கவே இல்லை, ஆனால் அது கழனியாகிவிட்டது. தேர்தலில் நின்றாரா? திருப்பக்கம் வந்து என்ன என்று கேட்டாரா? வாக்கு கேட்டாரா? வாய்க்கிரிசியாவது போடுங்கள் என்று சொன்னாரா? தேர்தலிலேயே நிற்காமல் இந்த நாட்டில் ஒரு பெண்மணி ரெண்டு தடவை இந்தியாவினுடைய நிதியமைச்சர். சரி, நிதி குறித்தாவது ஞானம் உண்டா? அதுவும் இல்லை. மக்களுக்கே தெரியாத, பிஜேபி கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு ஐஎஃப்எஸ் ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்தவர் என்ற தகுதியோடு ஒருவர் இன்றைக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர், இந்தியாவினுடைய வெளிவிவகாரத்துறை மந்திரியாக பத்து முறை இருந்துவிட்டு இப்போதும் அவர் முடிசூட்டப்பட்டிருக்கிறார். குளிர் தூங்குகிற பச்சை மலையின் உச்சியில் உதகமண்டலத்தில் அவதூறுகளுக்கு மத்தியில் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ராஜா ஒரு இமாலய வெற்றியை இன்றைக்கு பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து நின்ற ஒன்றிய அமைச்சர் வேல்முருகன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த வேல்முருகனுக்கு இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் பதவியை கொடுக்கிறார்கள். ஒரு இந்தியாவில் மூன்று சதவிகிதமாக இருக்கிற ஒரு கூட்டம் முப்பது அமைச்சர்களை இன்றைக்கு கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் போடுகிறார்கள். டெல்லி அதிகார பீடத்தை ஆட்டுவிக்குகிற இயக்குகிற தொண்ணூறு அதிகாரிகளில் எண்பது அதிகாரிகள் இன்றைக்கு அவர்கள்தான். ஆகவே it is cultural war, இது ஒரு கலாச்சார யுத்தம். திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இது திராவிட இயக்கத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தந்த தங்கப்பரிசு. ஆனால் இதை தாண்டி இந்த வெற்றியை இந்தியா முழுவதற்கும் கொண்டு செல்ல வேண்டிய கடமை தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் நாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு தீர்ந்து போகாத திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை எல்லா திசைகளும் இன்றைக்கு வழிமொழிய தொடங்கி இருக்கின்றன.
இன்றைக்கு டெல்லி எஜமானர்களை ஒரு பெண்ணாக பிறந்து மிரட்டுகிறார் மம்தா பானர்ஜி. எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை சிறைக்கு அனுப்புகிறார்கள் அரவிந்த் கெஜ்ரிவால். தேர்தல் தேதி நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு ஹேமந்த் சோரனை சிறைக்கு அனுப்புகிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை தேர்தல் விதி நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு கைது செய்து கராக்கரகத்தில் அடைக்கின்ற ஈனத்தனத்தை கூச்சம் இல்லாமல் செய்தார்கள் என்பதை விட ஒரு குற்ற உணர்வு இல்லாமல் இவர்கள் செய்து முடித்தார்கள். மக்கள் இதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அநியாயத்தினுடைய உச்சிக்கு போகிறவர்கள், அராஜகத்தின் மிச்சம் எங்கோது எங்காவது கிடைக்குமா என்று தேடுகிறவர்கள், கலவரத்தையும் காலித்தனத்தையும் கட்டவிழ்த்து விட்டு இந்தியாவில் ஒரு புதிய அரசியலை அறிமுகம் செய்த புறம்போக்குகள் இன்றைக்கு அதிகாரத்தில் வந்துவிட்டோம் என்று மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. அவர்கள் மகிழ்ச்சி அடைய முடியாமல் போனதற்கு காரணம், தென் தமிழகத்தில் திமுக என்கிற கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் இனிமேல் மகிழ்ச்சி அடைய முடியாது. அண்ணா அன்றைக்கு டெல்லியில் நின்று சொன்னார், I belong to Dravidian stock. நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். I am proud to call myself a Dravidian. Tamilisai Soundararajan கேட்கிறார், நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்று என்ன ஆகப் போகிறீர்கள் நீங்கள் காதறந்த ஊசி என்று. நான் தமிழிசைக்கு சொல்லுகிறேன், காதறந்த ஊசி நமக்கு சொல்லித் தருகிற ஞானம் வானத்துக்கு நிகரானது. அந்த காதறந்த ஊசியை பார்த்ததற்கு பிறகுதான் பட்டினத்தார் ஊரும் சதமல்ல உறவும் சதமல்ல என்று துறவு வாழ்க்கைக்கு அவர் தன்னை தயார்படுத்தினார். அன்ன விசாரம் அதுவே விசாரம், சொன்ன விசாரம் தொலையா விசாரம், தோகையரை பண்ண விசாரம், என்ன விசாரம் வைத்தாய் இறைவா கச்சியகம்மனை என்று கேட்டார். அந்த காதறந்த ஊசிக்கு பிறகுதான் அவர் ஒரு புதிய வாழ்க்கையை அவர் தேடினார். அவருடைய பெற்ற மாதாவை அவர் துறந்து செல்லுகிறார். பெற்ற மாதா செத்து போனாள் என்ற செய்தி வருகிற பொழுது எல்லாவற்றையும் துறந்தவருக்கு பெற்ற தாயை மறக்க முடியவில்லை. ஓடோடி வருகிறார் ஈமச்சடங்கு செய்வதற்கு. பச்சை வாழை தண்டை எரிய வைத்து தாய்க்கு தகனம் செய்தார் பட்டினத்தார். இதெல்லாம் தமிழிசைக்கு தெரிய வாய்ப்பில்லை. நாற்பது எம்பிக்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று கேட்கிறார். Nanjil Sampath சொல்லுகிறேன், எங்கள் அண்ணா சொன்னார், I belong to Dravidian stock, I am proud to call myself Dravidian.
ஒரு பத்து முழம் சேலை நெய்து ஒரு தீப்பெட்டிக்குள் அடைத்து தீவுகள் தோறும் கொண்டு விற்றவன் திராவிடன். எகிப்தை ஆண்டு ரோமாபுரி சக்கரவர்த்திகளை தன்னுடைய விழிகளால் மயக்கி உலக பேரழகி கிளியோபட்ரா அவள் அணிந்திருந்த முத்து எங்கள் தூத்துக்குடி கடலில் மூழ்கி எடுத்த முத்து. என் பெருமைக்குரியவர்களே, நீங்களும் நானும் இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய தெர்மாஸ் பிளாஸ்கை சங்ககாலம் என்கிற தங்க காலத்திலேயே நாங்கள் பயன்படுத்தியதற்கு சேமச்செப்பி என்று பெயர் சூட்டியவர்கள் நாங்கள். அண்ணா பேசுகிறார், மண்ணில் இருந்து ஏவி விண்ணில் சென்று விந்தை புரிந்து மண்ணுக்கு தகவல் தரக்கூடிய கொள்கலனுக்கு பெயர் ராக்கெட். அதிலே விமானி இருக்க மாட்டான், பைலட் இருக்க மாட்டான். அதற்கு வலவம் ஏறா வான ஊர்தி என்று பெயர் சூட்டியவர்கள் திராவிடர்கள். எகிப்தில் பிரமிடுகள் தோன்றுவதற்கு முன்னால், பாபிலோனில் தொங்கு தோட்டம் தோன்றுவதற்கு முன்னால், சீனாவில் மதில் சுவர்கள் எழுந்திருப்பதற்கு முன்னால், நைல் நதிக்கரையில் நாகரிகம் அரும்புவதற்கு முன்னால், காவிரி கரையில் ஒரு நாகரிகத்தை நடவு செய்தவர்கள் திராவிடர்கள். நான் திராவிட பாரம்பரிய களஞ்சியத்திலிருந்து வந்திருக்கிறேன், என்னை ஒரு திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் என்று அண்ணா அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் அறிவித்தார். கேலரி முழுக்க நிரம்பி இருந்த கூட்டம். வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் அண்ணாவினுடைய பேச்சை கேட்டு ஆச்சரியத்தின் உச்சிக்கு போனார்கள். ஒரு மிகப்பெரிய அறிஞனாக இந்த நாட்டின் ஆசனத்தை அலங்கரித்த தலைவர்களெல்லாம் அண்ணாவின் பேச்சை கேட்டு வியந்தார்கள். முப்பத்தொன்பது ஆண்டு காலம் பாராளுமன்றத்தின் படிக்கட்டிலிருந்து அன்னை இந்திராவின் மறைவிற்கு பிறகு அந்த இடத்தை அலங்கரிக்கப் போகிறவர் இவர்தான் என்று ஆரூடம் கணிக்கப்பட்ட இந்தியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பாபு ஜெகஜீவன் ராம் அண்ணா பேசி முடித்ததற்கு பிறகு சொன்னார், அண்ணா, நானும் ஒரு திராவிடன் தான். I am a Dravidian from Bihar. நான் ஒரு பீகாரில் பிறந்த திராவிடன் என்று பாபு ஜெகஜீவன் ராமை பேச வைத்த நாக்கு அண்ணாவின் நாக்கு. இன்னும் சொல்லுகிறேன், காஷ்மீர் பிரச்சனை ஐக்கிய நாட்டு சபையில் ஏழரை மணி நேரம் பேசி மயங்கி விழுந்த வி கே கிருஷ்ணமேனனும் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை ஆக்கி தந்தவர்களும் இருந்த அவையில் அண்ணா அன்றைக்கு ஒரு புயலை உற்பத்தி செய்தார். ஒரு பூகம்ப அதிர்வு கேட்டது. நாஞ்சில் சம்பத் வில்லிவாக்கத்தில் சவால் விடுகிறேன், நீங்கள் இனி ஒரு காலம் நிம்மதியாக இருக்க முடியாது. இருப்பதற்கு எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். எங்கள் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் போக வேண்டும். பார்லமெண்ட், நாடாளுமன்றத்திற்கு இன்னொரு பெயர் ஹவுஸ். அந்த ஹவுஸுக்கே வராதவர் நரேந்திர Modi.
ஒரு இருபத்தி மூன்று சர்வதேச பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதிலிருந்து பேசாத அந்த அபூர்வ மனிதர் தன்னுடைய பத்தாண்டு கால ஆட்சியில் நூத்தி ஏழு முறை பத்திரிகையாளர்களை சந்தித்தார். இவர் தன்னுடைய பத்தாண்டு காலத்தில் ஒரு முறை கூட பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. ஜனநாயகத்தினுடைய எல்லா மாண்புகளையும் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்திய அயோக்கியத்தனத்தை மட்டும்தான் செய்தார் Modi. ஆகவே சர்வ வல்லமையோடு இருக்கிறார். இவரை எப்படி கேள்வி கேட்பது என்று இந்தியாவில் இருந்த எல்லா கட்சிகளும் கொஞ்சம் தயங்கியது. நான் கலைஞரின் பிள்ளை, நான் கேள்வி கேட்கப் போகிறேன் என்று அண்ணன் கேட்டார் ஸ்டாலின். அந்த கேள்விக்கு இன்றைக்கு இந்தியாவை இன்றைக்கு விடை தந்திருக்கிறது. ராமர் கோவிலை காட்டினார்கள். இவர்களுக்கே ராமரை தெரியாது. ராமரை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப மதித்தார்கள். திருவெண்ணை நல்லூரில் ஒரு சடையப்பு வள்ளல் இருந்தார். அவர்தான் இந்த நாட்டில் கம்பனுக்கு பொன்னும் மணியும் வாரி கொடுத்து ராமாயணத்தை எழுத சொன்னார். கம்பர் யுத்த காண்டத்தை எழுதி முடித்துவிட்டு அந்த சுவடிகளை தெருவில் கொண்டு போகிற பொழுது அந்த சுவடியிலிருந்து ரத்தம் வடிந்ததாக சொல்லுவார்கள். பத்தாயிரம் பாடல்கள் ராமனுக்காக பாடினான் கம்பன். உனக்கில்லாத பக்தி எங்களுக்கு உண்டு. ஆனால் நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், ஒரு வேடர் குலத்தில் பிறந்தவன் குகன் காட்டுக்கு வருகிற ராமனை வரவேற்கிறான். தேனும் மீனும் கொண்டு போய் ராமனுக்கு கொடுக்கிறான். ஆச்சாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் ஸ்ரீராமபிரானுக்கு நீ தேனும் மீனும் கொடுக்கலாமா, நீ வேடன் அல்லவா என்று கேட்டார்கள். ராமர் அதை வாங்கிக் கொண்டான். ராமன் சொன்னான், நான் மீனை பெற்றுக்கொண்டேன். மீன் கடலின் ஆழத்தில் கிடைப்பது, அவனுடைய அன்பின் அடையாளம் இந்த மீன். தேன் மலையின் உச்சியில் கிடைப்பது, அவனுடைய அன்பின் முதிர்ச்சிக்கு இந்த தேன் அடையாளம் என்று ஒரு வேடன் கொடுத்த மீனையும் தேனையும் வாங்கி கொண்டான் ராமன். சுக்ரீவன் குரங்கினத்தில் பிறந்தவன், அவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டான் ராமன். அரக்கர் குலத்தில் பிறந்தவன் விபீஷணன், அவனுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையே பரிசாக கொடுத்தான் ராமன். நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், இருபது கோடி இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிற இந்தியாவில் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பிஜேபி கட்சியின் சார்பில் உண்டா? நீ அமைத்திருக்கிற மந்திரி சபையில் அந்த மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம், ரெப்ரசன்டேஷன் உண்டா?
இது உன்னுடைய நாடா? இந்தியாவுடைய விடுதலையை இன்றைக்கு தீர்மானித்ததே அவர்கள் தான். அன்றைக்கு நீங்கள் காட்டி கொடுத்தீர்கள். காட்டி கொடுத்தவன் பேர் வீர சவர்கா. அவன் வெள்ளை ஏகாதிபத்தியத்திடம் மன்னிப்பு கேட்டான். உங்கள் கட்டளையை மதித்து என்னுடைய அடிகளை நான் அளந்து எடுத்து வைக்கிறேன் என்று பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு கடிதம் எழுதினான் வீர சவர்கா. அந்த கடிதத்தின் நகல் Nanjil Sampath என்கிற என்னிடம் இருக்கிறது. நீங்கள் காட்டி கொடுத்தவர்கள், நீங்கள் தேசாபிமானிகள் அல்ல. ஆனால் இந்த தேசத்திற்கு ரத்தம் சிந்தியவர்கள், தலையை விலையாக கொடுத்தவர்கள், சொத்து சுகங்களை இழந்தவர்கள், ஆன முதலில் அதிகத்தை செலவழித்தவர்களில் உங்களில் ஒருவர் கூட இல்லை. உங்களுடைய மாய்மால பிரச்சாரத்தால் இந்த மண்ணை கபளீகரம் செய்ய முடியும் என்று நினைத்தீர்கள். அந்த பிரச்சாரத்தை இன்றைக்கு நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இன்றைக்கு இங்கே சொல்லிவிட்டு போகிறேன். கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞர் சொன்னார், என்னுடைய நடை தள்ளாடலாம், என்னுடைய நடை தடுமாறலாம், என்னுடைய நடை தள்ளாட்டம் காணலாம், என்னுடைய நடை முடிவுற்று போய்விடலாம். ஆனால் நான் கொண்டிருக்கக்கூடிய லட்சிய உணர்வுகளுக்கு தடை இல்லை, தள்ளாட்டம் இல்லை, தடுமாற்றம் இல்லை, முடிவில்லை, இல்லவே இல்லை என்றார் கலைஞர். அதை நெஞ்சில் சுமந்து கொண்டு இந்த பாசிச சக்திகளை வேரோடும் தூரோடும் கல்லெறிவதற்கு நாம் தொடர்ந்து கடமையாற்றுவோம். ஒரு நள்ளிரவில் தலைவர் கலைஞரின் வீட்டில் மேம்பாலத்தில் ஊழல் செய்தார் என்ற குற்றச்சாட்டை புனைந்து அவரை அன்றைக்கு கைது செய்து கரகரவென்று தரையில் இழுத்து மத்திய சிறைச்சாலையில் தரையில் கொண்டு உட்கார வைத்தார்கள். அன்பு சகோதரி கனிமொழி மட்டும் தந்தையின் அருகில் நிற்கிறார். உலகமே உற்று கவனிக்கிறது. அப்பொழுது ஒருவர் கலைஞருடைய கையில் ஆட்டோகிராஃபை ஆட்டோகிராஃபை கொடுத்து எதையாவது எழுதி தாருங்களேன் என்று கேட்டபொழுது அந்த நேரத்திலும் கலைஞர் சொன்னார், அநீதி வீழும் அறம் வெல்லும் என்று அன்றைக்கு எழுதி கொடுத்தார். ஜெயிலுக்கு போறார். அந்த துணிச்சல் நமக்கு இன்னும் தேவைப்படுகிறது. இன்னும் பல போர்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. நம்முடைய ஆயுதங்களை இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டியது இருக்கிறது. நம்முடைய அணிவகுப்பை இன்னும் பலப்படுத்த வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு ஒரு அதிமுக ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. அதிலே மகிழ்ச்சி அடைய முடியவில்லை. என்ன காரணம் என்றால், மாநிலத்தில் செல்வாக்கோடு இருக்கிற கட்சிக்குள்ளே ஊடுருவி அதை உடைத்து நொறுக்கி உருத்தெரியாமல் அழிக்கிற காரியத்தை தான் அவர்கள் இதுவரைக்கும் செய்தார்கள். இப்படித்தான் சிவசேனாவை பிளந்தார்கள்.
சிவசேனாவை பிளந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை பிளவுபட்டு நிற்கிறார்கள். Edappadi Palaniswami அறியாமை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன். அவர் சொல்லுகிறார், ஒரு சதவிகித ஓட்டு எங்களுக்கு அதிகமாகி இருக்கிறது என்று. இப்படி ஒரு தற்குறி அந்த கட்சிக்கு தலைவராக இருப்பது பெரிய வெட்கக்கேடு. கடந்த தேர்தலில் இருபத்தி ரெண்டு இடங்களில் நின்றவர்கள் இந்த தடவை முப்பத்தைந்து இடங்களில் நின்று ஒரு புள்ளி எழுபத்தாறு சதவிகித ஓட்டை அதிகம் பெற்றால் இருபத்தி ரெண்டும் முப்பத்தைந்தும் டேலி ஆகுமா? இந்த கணக்கு கூட தெரியாத ஒரு காபோதி இந்த நாட்டில் இன்னும் உயிரோடு இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு குறைந்து விட்டது என்று சில அரசியல் பார்வையாளர்கள் கணிக்கிறார்கள். நிச்சயமாக இல்லை. ஒரு ஆறு சதவீத ஓட்டு குறைந்திருக்கிறது என்றால் நாங்கள் போட்டியிட்ட களங்களின் எண்ணிக்கை குறைவு. நாங்கள் பதினொரு சதவீதம் வெற்றி பெற்று விட்டோம் என்று அவதார புருஷன் அண்ணாமலை பிதற்றுகிறான். அப்படி என்றால் பச்சைமுத்து எங்கே போனார்? பசையுள்ள ஏசிஎஸ் என்னானார்? தகடூர் புமையின் என்ற சௌமியா வாங்கிய வாக்கு யாருடைய கணக்கில் வரும்? இன்னும் சொல்லுகிறேன், நீ இன்னும் அஞ்சு பர்சன்ட் அண்ணாமலை தான், நீ தாண்ட முடியாது. வருகிற நாட்களிலும் தாண்ட அனுமதிக்க மாட்டோம். ஆகவே மாற்று எண்ணம் கொண்டவர்களை மதித்து அண்ணன் ஸ்டாலின் இந்த தேர்தலை ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரியாக நடந்து கொண்டு தேர்தலை நடத்தினார். தனி சின்னத்தில் தான் நாங்கள் நிற்போம் என்று விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் திருமாவளவன் சொன்ன பொழுது நில்லுங்கள் என்று வாழ்த்தினார். நாங்களும் தனி சின்னம் பெற்று நிற்போம் என்று ஒரு தீப்பொட்டிக்குள் போய் அணைந்து கொண்டார்கள். அவர்களும் தோற்கக்கூடாது என்று அண்ணன் ஸ்டாலின் கருதினார். நாற்பது தொகுதியிலும் இந்தியா கூட்டணி வென்றது என்கிற பெயரும் பெருமையும் தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதில் மிகுந்த கரிசனம் எடுத்துக்கொண்ட அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் ஜனநாயக பண்புக்கு வானம் கூட ஈடாகாது. அவ்வளவு பெருந்தன்மையாக நடந்துகிட்டார். பழிவாங்குகிற அரசியல், வஞ்சிக்கிற அரசியல் உலவிய மண்ணில் ஒரு தலைவன் எல்லோரையும் மதித்து அங்கீகரித்தவர்களுடைய இடத்தை தருகின்ற ஒரு நாகரிக அரசியல் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடைபெறுகிறது. அதே அரசியலை தொடர்ந்து மிகப்பெரிய வெற்றிகளை வருகிற காலத்தில் குவிப்பதற்கு நாம் இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
அந்த இமாலய வெற்றியை பெறுகிற நாள் வரை, இமயத்தில் நம்முடைய கொடி பறக்கிற நாள் வரை நாம் இமை மூடாமல் இயங்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். வினைத்திட்பத்தோடு வியர்வை பாசனம் செய்ய வேண்டும். அதுதான் நூற்றாண்டு விழா நாயகர் கலைஞருக்கு நாம் கொடுக்கிற காணிக்கை. அந்த காணிக்கையை கொடுப்போம் என்று சொல்லி பேராசிரியர் காதர் அவர்கள் உரையாற்றுவதற்கு வழிவிட்டு, அவர் காதர் மட்டுமல்ல, பேச்சு துறையில் எனக்கு ஃபாதர், ஆகவே அவருக்கு வழிவிட்டு நான் விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.